வணக்கம். அணிப்புகழ் 1800 669வது புகழாகும். கரந்தை எம்பதி இறைவனுடைய பண்ணாகும். தந்த தத்த தந்த தந்தன தந்த தத்த தந்த தந்தன தந்த தத்த தந்த தந்தன தனதான. கந்த சஷ்டி என்ற நின் சந்தனை தினம் தினம் கயல் கண்களுற்ற சிந்தை கொண்டுனை துதிபாடி. கண்ட பத்தர் கொண்ட பண்பினி நின்றி நீத்து கந்து கும்பிட கன்றன சகங்கண் நண்பரு மதிகேட. பந்த முற்ற சொந்த முங்கொடு சிந்தை கெட்டருங்குணம் செல பங்க முற்று கந்த வஞ்சிம கிழசேயும். பண்பிறக்க எங்குழந்தையேனும் சிறப்பி நின்றுயர்ந்திடின் பண்பு டுத்து முத்து மண்டலங்கொள செய்வோனே. பண்பிறக்க எங்குழந்தை எனும் சிறப்பி நின்றுயர்ந்திடின் பண்டு குத்து மண்டலம் கொள செய்வோனே. தந்த தத்த தந்த தந்தன திந்தி மித்த திந்தி மிந்திமி சந்த மத்தள சலங்கை கோ டிரு காலின் தண்டை மிக்க கொஞ்ச குஞ்சரி மென்புறத்தியும் தினம் புடை தந்த சுத்த அந்த அன்புடன் மயிலேறி. வந்த ருட்கரந்தை எம்பதியின் கணுற்ற அன்பர் அண்டர்தம் வந்தனத்துடன் துலங்கிட நிறைவோனே. வஞ்ச குற்ற நெஞ்ச முந்த சூரன் குலத்தை வென்று நன்றது வன்சமர்க்களம் தன்னில் தரும் பெருமாளே. வஞ்ச குற்ற நெஞ்ச முந்த சூரன் குலத்தை வென்று நன்றது வன்சமர்க்களம் தனின் தரும் பெருமாளே. முருகா முன்வா.